Hello viewers, Baakiyalakshmi new promo. பாக்கியாவை மறுபடியும் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு கோடீஸ்வர் வந்து பாக்கியாவுக்கு உதவி செய்கிறாங்க. இனி வந்து நீங்கள் எதை பற்றி யோசிக்க வேண்டாம் பாக்கியா, நீங்கள் இங்கே ஒர்க் பண்ணலான்னு வாங்க. ராதிகா கிட்ட பார்த்தீங்கல்ல, பாக்கியாவுடைய நல்ல மனசு, ஆனால் நீங்களும் தான் இருக்கீங்களேன்றாங்க. கொஞ்சமாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுதா, இப்படியெல்லாம் நடந்துக்கிறீங்கன்ட்டு கோவமாக அந்த இடத்த திட்டிட்டு இருப்பாங்க. உடனே சார் அப்படின்வாங்க. இங்கே பாருங்க ராதிகா, எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்க கற்றுக்கோங்க. அதை விட்டுட்டு நீங்கள் என்னடா இப்படி கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காது அவங்கள இந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க, இது கொஞ்சமாச்சும் உங்களுக்கே நியாயமாக இருக்கான்றாங்க. ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும், அவங்கள இந்த அளவுக்கு கேவலமாக நடத்தக்கூடாதுன்ட்டு கோடீஸ்வரர் வந்து ராதிகாவை திட்டிட்டு இருக்காங்க. எனக்கு இப்போ இருக்கிற கோவத்தில் உங்களை தான் வேலையை விட்டு தூக்கணும்னு எனக்குள்ளே தோணிக்கிட்டு இருக்குன்னு வாங்க. ப்ளீஸ் அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்கன்னு வாங்க. அப்படி பண்ணிடாதீங்கன்னா அப்போ பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேளுங்கன்னு வாங்க. சார் இருக்கட்டும்னு வாங்க. இருங்க பாக்கியா, ஏன்னா தப்பு அவங்க மேலே இருக்கு, மன்னிப்பு கேட்க சொன்னது வேண்டான்னு சொல்றாங்க, அதுதான் அவங்களுடைய பெருந்தன்மன்றது. ஆனால் நீங்களும் தான் இருக்கீங்களே, எப்படி தான் உங்களால் இப்படி இருக்க முடியுதோன்னு சொல்லிட்டு கோடீஸ்வரர் ராதிகாவை திட்டுறாங்க. பாக்கியா என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ண தப்பு தான் அப்படின்ட்டு ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க. இங்கே பாருங்க ராதிகா, இனிமேல் இந்த மிஸ்டேக் பண்ணக்கூடாது, இனி வந்து இங்கே தான் ஒர்க் பண்ணுவாங்க, அதனால நீங்கள் எதுவுமே இனி சொல்லக்கூடாது பாக்கியா வன்றாங்க. பாக்கியா உங்கள் பாட்டுக்கு நீங்கள் ஒர்க்கை பண்ணுங்க, யார் என்ன சொன்னாலுமே கவலைப்படாதீங்கன்றாங்க. நீங்கள் கரெக்டாக தான் உங்களுடைய வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு வாங்க. ரொம்ப தேங்க்ஸ்ன்றாங்க. இருக்கட்டும்னு வாங்க. இங்கே பாருங்க ராதிகா, இனி நீங்கள் எப்படி ஒர்க் பண்ணீங்கன்ட்டு நான் பாக்கியாவை தான் நோட் பண்ண சொல்லுவாங்க. கேட்ட உடனே பயங்கர ஷாக் ஆகுறாங்க ராதிகா. அதோட இந்த ப்ரெமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.